Welcome to Indira Venkatesan's kitchen Kumbakonam. இன்றைக்கி கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 300 கிராம் பெரிய பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் பார்க்குறதுக்கு பெரிய சைஸாக இருந்தாலுமே ரொம்ப பிஞ்சாகவே இருந்தது, ஃப்ரெஷ்ஷாகவுமே இருந்துச்சு. இந்த மாதிரி பாவக்காவை நம்ம பாவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. பாவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் பாவக்காயை இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட மொத்தமாக வேணாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 12 பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை தேவையான அளவு. வாங்க நம்ம பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் 50 கிராம் ஆயில் சேர்த்துருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் எல்லாத்துலேயுமே நம்ம பாவக்காய் வறுவல் செய்யலாம். ஒரு ஸ்பூன் கடுகு நம்ம உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு நான் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினாலே போதும், ரொம்பலாம் வதங்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதக்கினாலே போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் உள்ளே சேர்த்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். கொஞ்சம் தேவைப்பட்டால் எண்ணெயுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி தான் கொஞ்சம் நல்லா பாவக்காய் வறுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாவக்காவை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்து விட்டுட்டு நல்லா பெரட்டி விடணும். மசாலாலாம் பாவக்காவில் போய் இறங்குற அளவுக்கு நல்லா பெரட்டி விடணுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பை உள்ளே சேர்த்துடலாம். அடுத்து பாவக்காய் வேகிறதுக்கான நம்ம தண்ணியை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பாவக்காய் வந்து ஓரளவுக்கு இருந்தாலே போதும். மீதி எல்லாமே வந்து எண்ணெயில் தான் நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா பாவக்காய் கசப்பே இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாவக்காய் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது பாருங்கள். பாவக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பாவக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். இதை வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இன்சுலின் அதிகமாக சுரக்கிறதுனால சுகரை கண்ட்ரோலில் வைக்கிது. இப்போ நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு பாவக்காயை நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுக்க போகிறோம். எண்ணெய் தேவைப்படும் போது அப்பப்போ சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் வறுவல் எந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வேகுதோ அந்தளவுக்கு வந்து பாவக்காயில் கசப்புத்தன்மையை வந்து எடுத்துரும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பாவக்காவுக்கு டேஸ்ட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வறுக்கிறது தான். பாவக்காயில் fibre, iron, vitamin A, vitamin C சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது சரும ஆரோக்கியத்திற்கும் கண் பார்வைக்கும் விட்டமின் ஏ வந்து ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. வெயிட் லாஸுக்கு பாவக்காய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்பை வந்து குறைக்குது. நம்ம வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை நீக்கவும் அல்சர் குணமாகவும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பாவக்காய் இனிமேல் நீங்கள் உணவில் சேர்க்க மிஸ் பண்ணுவீங்களா? பாவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.